தமிழ்நாடு இயக்குனர் சங்க உறுப்பினர்களுக்காக ரப்பர் பந்து படத்தை வந்து திரையிட்டாங்க உண்மையிலே ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மிகச்சிறப்பான ஒரு திரைப்படம் அதாவது நான் உள்ள பேசும்போது சொன்னேன் இது வந்து ஒரு பாலைவன சோலை மாதிரி வெற்றியே இல்லாமல் வறண்டு கிடக்கிற தமிழ் சினிமாவுக்கு வந்த சோலை அரிதான ஒரு திரைப்படமாக எந்த ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் சாதாரணமாக வெளி வந்து இங்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தோட வெற்றி ஆரவ அந்த திரைப்படம் வந்து எல்லாராலும் நிதிப்படுது அதாவது ஒரு சாராருக்கு மட்டும் படம் எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு சிறந்த படைப்பாளியோட கடமையாக இருக்காது படம் பார்க்க வர அனைவரையும் அனைத்து தரப்பினரையும் வந்து கவரக்கூடிய அளவில் தன்னுடைய கருத்துக்களை கூட எதிரியை கூட நோகாமல் அவங்களை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி அதாவது வந்து நான் சொல்றது கூட கரெக்டாக இருக்கலாம் ஆனா அதனால வந்து எதிர்த்தரப்பு வந்து அதை என்ன மாதிரி சொன்னால் அவங்களும் அதை உணர்ந்து கொள்வாங்க அதாவது மேக் தம் டு அண்டர்ஸ்டாண்ட் அவங்கள புரிதலுக்கு உண்டாக்கி அதை கன்வின்ஸ் பண்றக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா அதுதான் ஒரு படைப்பாளையோட மிகச்சிறந்த கடமையா நான் நினைக்கிறேன் இந்த திரைப்படத்துல அந்த பணியை வந்து இயக்குனர் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து கேப்டன் பிரபனுக்கு அப்புறம் வந்து ஒரு முழுநிலை விஜயகாந்த் சார் படம் பார்த்தா மாதிரியே ஒரு ஒரு திரைப்படத்தை ஒரு இது உருவாக்கியிருக்காங்க உண்மையில வந்து தமிழரசன் வந்து சொல்ற பேனு சொன்னார் அந்த வகையில் வந்து என்னோட தகவலான வாழ்க்கை சொல்லிக்கிறேன் லக்ஷ்மண் வந்து அவர் பேசும்போது சொன்னாரு லக்ஷ்மண் பேசும்போது சொன்னாரு நான் வந்து இந்த படத்தை வந்து கதையை கேட்டேன் கதையை கேட்டுட்டு இந்த படத்தை வந்து ஒரு ஒரு மூணு நிமிடத்துக்குள்ளே வந்து இந்த படத்தை பண்ணணும்னு நான் முடிவு பண்ணேன் அப்போ தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளர்கள் கதையை கேட்டு முடிவு பண்ணால் அது எப்படி இருக்குங்கிறது இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அவங்க ஏன்னா தயாரிப்பாளர் வந்து ஒருத்தர் க அதாவது வந்து நான் ஒருத்தர் கதை சொல்லும்போது தாவத்தர் சொன்னார் சொல்லும் உன் கதையை வந்து முதல்ல எனக்கு சொல்லுனார் நான் சொன்னேன் அவர் ஓகே பண்ணார் அவர் சொன்ன விஷயத்த இப்போ யாரும் எனக்கு தப்பா எடுத்துக்கூடாது மற்றவங்க கொஞ்சம் கொஞ்சமே இதில் வந்து வேறு தவறாக எடுத்துக்கூடாது அவர் என்ன சொன்னார்னா ஒரு நடிகர் கதை சொல்லும் போது அந்த நடிகர் அதுல தான் எப்படி இருக்கும் தன்னோட கேரக்டர் என்ன தாய் எங்க வரும் தாய் எங்க தான் வந்து அப்போ விஜயகாந்த் சார் சொல்றதுக்கு முன்னாடி நீ எங்கிட்ட கதையை சொல்லு ஏன்னா ஒரு நடிகர் வந்து இது என்னோட கேரக்டர் எங்க நான் எங்க இன்ட்ரோடக்ஷன் வரேன் எனக்கு சுக்கோப்பு இருப்பாங்க பார்ப்பாங்க அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம கதையை பைனலைஸ் படிக்கலாம் அப்படின் போதுதான் ஒரு தயாரிப்பாளராக அவர் கதை கேட்கும் போது ஒரு ஒரு ஒருத்தர் சொல்லும் சொன்னாங்க சார் இது வில்லன் போஸ்ட் ரொம்ப அதிகமா இருக்கு வில்லனுக்காக கதை பண்ண மன்சூர் அலிக்க தான் ஹீரோ மாதிரி வரான் அப்படின்னு சொல்லும்போது ராவுத்தர் சொன்னாரு வில்லன் எந்த அளவுக்கு ஹைலைட் ஆகிறானோ அந்த அளவுக்கு ஹீரோ ஆட்டோமேட்டிக்காக ஹைலைட் ஆகிடுவோம் வில்லனை வந்து ஹீரோவை தூக்கி புடிக்க வேண்டிய அவசியமே இல்லை இவ்வளோ பெரிய வில்லன் அவரை அடக்கிற ஹீரோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஹீரோ வைத்தம் வந்துடும் இதை புரிதல்ங்கிறது வந்து ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு படைப்பாளிக்கு சாதாரணமாக வரும் அப்போது தயாரி தயாரிப்பாளருக்கு வந்து கதையை கேட்டு முடிவு பண்ணி இந்த படம் சிறப்பாக இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணி இதுக்குண்டான நடிகர் நடிகைலாம் யாரும் தேர்வு பண்ணி வரும்போது இந்த படம் ஒரு சாதாரணமான ஒரு திரைப்படமாக போன வாரம் வந்து இந்த திரைப்படத்தை பற்றி ஒரு பெரிய பேச்சோ இல்லை ஆரவாரமோ எதுவும் இல்லை ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இந்த படத்தை பற்றி பார்த்தவங்களும் பேசுகிறாங்க பார்க்காதவங்களும் பேசுகிறாங்க அப்போது அதுதான் இந்த வெற்றி அதுதான் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி ஆகி அப்போ டைரக்டர் வந்து சின்ன சின்ன விஷயங்களை யாரையும் நோக்கடிக்காமல் எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நியூ டைரக்டருக்கு இது ரொம்ப கஷ்டம் ஏன்னா எல்லாரோட இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு நியூ டேரக்டருக்கு இருக்கிட்டே இருக்கும் நான் படம் பண்ணும்போது கூட வரவங்க பரவாயெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க இந்த ஷார்ட் எப்படி வைக்கலாம் அந்த ஷார்ட் எப்படி வைக்கலாம் இந்த கதை எப்படி வைக்கலாம் ஹீரோ ஹீரோக்கிட்ட போய் சொல்கிறது அது மாதிரி இருக்கும் அது மாதிரியான எல்லாம் தாண்டி தன்னோட கருத்தை மிக தெளிவாக சொல்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம் அதை வந்து தமிழரசன் வந்து முதல் படத்திலேயே மிக அற்புதமாக பண்ணியிருக்காங்க எந்த விதமான மாச்சரியங்களும் இல்லாமல் யாரையும் காயப்படுத்தாமல் தன்னோட கருத்தை எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி அது மாதிரி வந்து அவரோட இன்டர்வியூ கூட ஒன்று பார்த்தேன் என்னங்க இது மாதிரி இருக்க நீங்க ஜாதிய படம் பண்ண இயக்கு அது மாதிரி இருக்காங்களே அது ரொம்ப தெளிவாக பதில் சொல்லியிருந்தாரு நான் வேடிக்கை பார்த்தவரோட விமர்சனம் பாதிக்கப்பட்டவங்களோட அது அப்ப ரெண்டும் வேறு மாதிரியாக இருக்கும் அதாவது தன்னை உயர்த்தியோ மற்றவங்களோட தாழ்த்தியோ அந்த சமநிலை மற்றவங்களை வந்து மரியாதை கொடுக்குற தன் எப்போ ஒரு படைப்பாளிக்கு இருக்கோ அவனோட படைப்பு மிகச்சிறந்ததாக அதுக்கு உதாரணம் தான் வந்து இன்னைக்கு லெபர் பந்து இந்த லெபர் பந்து படத்தை இயக்கிய சகோதரர் தமிழரசனுக்கும் இதை உருவாக்கிய சகோதரர் லக்ஷ்மனுக்கும் இதனோட சம்பந்தப்பட்ட அனைத்து திரைப்பட கலைஞர்களுக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பிலே வாழ்த்துகள் தெரிவித்துக் கொள்ளும் மிக அரிதாக வந்திருக்கிற இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியாளர்கள் இருக்கு இது வந்து அடுத்து வர இயக்குநர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு உற்சாகத்தை தரும் இப்போ ஏன்னா அவங்க தோண்டு போயிருப்பாங்க ஒரு யூரோ கால்ஷீட் வாங்கணும் ஹீரோ பின்னாடி அலையணும் அப்படிங்கிற இருந்துட்டே இருப்பாங்க இன்னைக்கு தமிழரச பார்த்தோடனே ஒரு கதை இருந்தால் போதும் ஒரு நல்ல தயாரிப்பாளர் இருந்தால் போதும் நம்ம சிறந்த திரைப்படங்களை உருவாக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வந்து எங்கள் இயக்குநர் மத்தியில் ஒரு நூறு பேருக்காவது ஏற்படுத்தும் நிச்சயமா அவங்க ஒரு பத்து இருபது பேராவது ஒரு சிறந்த திரைப்படங்களை உருவாக்குவாங்க சிறந்த திரைப்படங்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு அந்த வகையில சகோதரர் தமிழ் ஒரு வாழ்த்துக்கள் இந்த திரைப்படத்தின் மூலமா எல்லா இயக்குநருக்கும் எல்லா தயாரிப்பாளருக்கும் நாங்கள் வந்து ஒரு வேண்டுகோள் தேவைப்போம் இப்போ நான் படம் பண்ணி ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு ஆனால் கூட டைரக்டர் செல்வம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும் டேரக்டர்னா ஏறாங்க ஆனால் இப்போ சமீபமாக வரும்போது என்ன பண்ணுறாங்க மொத்தமாக வந்து டெக்னீஷியன் பேர் போட்டுருக்காங்க அதில் யார் டைரக்டர் யார் கேமராமேனு யார் மியூசிக் டைரக்டர் அது தெரியாமல் போயிடுது தயவு செய்து நீங்கள் அதை பண்ணாதீங்க இயக்கம் இன்னார் த இசை இன்னார் படத்தொகுப்பு இசை ஒளிப்பதிவு அப்படிங்கிற மாதிரி அந்த டெக்னீஷியன் உண்டான இடத்த வந்து ஸ்பேஸை கொடுங்க அப்போ தான் இன்னைக்கு வெற்றி பெற்ற பல்வேறு பல திரைப்படங்களோட பேர் கூட இன்னைக்கு யாருக்கும் தெரியல அந்த பேர் போயிடுச்சு அதனால இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் இயக்குனர் சங்கத்தின் சார்பா ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் அப்படியே ஒரு மத்தியம் அடிச்சிடாதீங்க அவங்களுக்கு அப்படிங்கறது இந்த இடத்துல ஆட்டமா பாட்டமா சாங் ஆட்டமா அதாவது நான் சொன்னேன் இல்லையா விஜயகாந்த் கால் ஷீட் வாங்காமலேயே விஜயகாந்த் வச்சு பணம் பண்ணியிருக்க இயக்குனராக பண்ணியிருக்காரு அந்த அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து நான் வந்து சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கு வந்து மாபெரும் வாழ்த்துக்களை சொல்ல அதாவது வந்து எங்கள் படைப்பு அந்த ஃபோட்டோ எங்கிட்ட ரைட்ஸ் வாங்கணும் இந்த படத்துக்குகிட்ட காப்பி ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்லாம் சொல்லாமல் விஜயகாந்த் மக்களோட சொத்து நீங்கள் யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த மாபெரும் பெருந்தன்மைக்கே அவங்க சகோதரி விஜய் பிரேமலதா அவங்களுக்கு நாங்கள் வந்து மிகப்பெரிய நன்றியை சொல்கிறோம் ஏன்னா

லப்பர் பந்தோட திரைப்படம் இதை பற்றியான பேச்சா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்புறம் இளையராஜா கண்டனும் பண்ணி நீங்கள் ஒரு டேக் லைன் போடுவீங்க அது அதுக்கான இதுவும் இல்லை நான் சொன்னது என்னென்னா உண்மையாக அந்த நேற்று அவங்க இப்போ அந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது இப்போ நான் கூட வந்து அவரை பற்றியான ஒரு புத்தகம் எழுத எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்போ இது யார் யாருக்கெல்லாம் ரைட்ஸ் வாங்கணும் அவங்ககிட்ட போய் ரைட்ஸ் வாங்கணுமா அப்படின்னா எல்லாமே இப்போ அவரோட முகுடத்தில் இது வந்து அவரோட புகழில் இது வந்து இது ஒரு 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 வைரம் ஒரு ஒரு ஸ்டோன் இல்லைங்களா இப்போ பண்ண விடாமல் பண்ணுறது வந்து எப்படி ஆகும் அது சரியானது இல்லை அப்போ யாருக்காக இருந்தாலும் ஒரு புரிதல் இருந்தால் அது வந்து ஒரு படைப்புங்கிறது வந்து அது பொதுமக்களுக்கானது அதை யார் ஒன்றாலும் பையன் அது வந்து நான் அந்த அதுக்குள்ளே நான் போக விரும்பல அது வந்து தப்பாக நீங்கள் வந்து இப்போ விமர்சனம் பண்ணக்கூடாது நான் வந்து இப்போ முன்னாடிக்கிற படங்கள்லாம் பார்த்து அது பார்த்து தான் நான் டைரக்டர் ஆனேன் ஒரு பாபியை பார்த்து தான் நான் வந்து செம்பருத்தி படம் எடுத்தேன் ஒரு சோலியோ பா தான் நான் வந்து கேப்டன் எடுத்தேன் இப்போ இதெல்லாம் இப்போ நாலாம் கிளாஸ் படித்தா தான் அஞ்சாம் கிளாஸு நான் வர முடியும் அப்போ நாலாம் கிளாஸ் படித்த வாத்தியார் இதெல்லாம் என்னோடய ரைட்டு இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியாது அப்போ அது மாதிரி திரைப்படங்கள் அனைத்தும் பொதுமக்களுக்கானது கலைகள் அனைத்தும் பொதுமக்களுக்கானது இது யாரும் படைத்தவன் யாரும் இதை சொந்தம் கொண்டாடக்கூடாது அது எந்த உரிமையிலும் அது வந்து அவங்க மக்களை போய் சென்றடையக்கூடிய வழிகளை தடுக்க பழைய பாட்டு இப்போ வந்து யாரோ ஒருத்தர் வாங்கி வச்சுட்டு அதை ஹோல்ட் பண்ணிவிட்டான் வச்சுங்களேன் எனக்கு வியாபம் அதாவது வந்து எனக்கு பணம் பண பணக்காரங்கிட்ட போய் மாட்டிருக்கோம் அவனோட புகழை கெடுக்கணும்னு ஒருத்தன் வாங்கி வச்சு அதை ஹோல்ட் பண்ணிட்டானா அந்த அந்த படைப்பு யாருக்கும் போய் சேராம போய்டும் இல்லையா அது அப்படி ஆகக்கூடாது அந்த படைப்புகள் வந்து அனைத்து மக்களையும் சென்றடையே நான் யாரும் அவங்க எடுத்துக்கிட்ட நான் யாருக்கும் எதிரானவன் இல்லை

ஆமா அந்த வழியை எப்படி யார் சொல்ல முடியும் யாருக்கு அடிபட்டுதான் அவங்களுக்கு வழி அதிகமாக அது ஏன்டா கத்துறேன்னு சொல்லக்கூடாது அடிபட்டும் கத்துறான்

அதனால வந்து இதெல்லாம் வந்து தான் வந்து வந்து அந்த இதுக்கு நூறு கோடி அறுநூறு கோடி இப்போ வால் போஸ்ட் ஒட்டுறாங்க வைக்கிறாங்க ஆனால் ரப்பர் பண்ட் மாதிரி ஒரு மூவிக்கு வந்து எந்த விதமான வெற்றியுமே போஸ்ட்டிங்களா இது பண்ணல நூறு கோடி பர்சலாச்சு இவ்வளோ கோடி பர்சலாச்சு எந்த விதமான இதுமே பண்ணலை அந்த மாதிரி பண்ணாதானா சார் வரக்கூடிய இயக்குநருக்கு ஒரு ஆர்வமா இருக்கும் அதான் வந்து இப்ப வந்து இவ்வளோ நேரம் நாங்கள் பேசுறோன்னா அதுதான் இந்த படத்தோட வெற்றி தான் இப்போ நான் வந்து எங்கேயோ இருந்தேன் ஆனாலும் நான் இந்த மேடைக்கு வந்து இந்த படத்தை பாராட்டணும்னு நினச்சது ஏன்னா இந்த இயக்குனர் வந்து ஏற ஒரு நூறு இயக்குநர்களை உருவாக்க போகிற இயக்குனராக படம் வந்திருக்கு அதுதான் வெற்றியை தரும் நூறு கோடிங்கிறது வந்து பேப்பர்ல போகிறதால நூறு கோடி இல்லை இன்கம் டாக்ஸாக நாங்கள் நடத்துகிறோம் நூறு கோடி ஆச்சா இருநூறு கோடி இது வந்து மக்கள் நூறு கோடி ஆச்சா இரநூறு ஆச்சாங்கிறது இல்லை சரியான படங்களை கொடுத்துருக்கீங்களா அதுதான் இன்னைக்கு வந்து எந்த விளம்பரமும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து எல்லாராலையும் கொடுத்துனா அதுதான் வெற்றியை தவிர பேப்பரில் நீங்கள் நூறு கோடி போட்டிங்கன்னா ஐநூறு கோடி போட்டிங்கன்னா விஜய் இது வந்து நூறு கோடி போட்ட படத்தை விட மிகச்சிறந்த படம் ஆயிரம் கோடி போட்ட படத்தை விட மிகச்சிறந்த வசூலில் எவ்வளோங்கிறது வந்து கமர்ஷியலாக இருக்கலாம் தயாரிப்பு விநியோகத்திற்கோ தயாரிப்பதற்கோ ஆனால் ஒரு இயக்குநர்களுக்கு இந்த படம் பார்த்தவன் எந்த அளவில் பாதிக்க வைக்கிறது இன்னும் வந்து படத்தை பார்த்தோன்னே யாரும் எழுந்து வெளியே போகல அத பத்தியே பேசிட்டு இருக்காங்க இல்லையா அந்த தாக்கம் தான் பொருளாதார வெற்றி அதுதான் ஏக்கும் வெற்றி எங்களுக்கே அது தெரியாது உடலாய் சரியில்லாமே வந்து ஒருத்தருக்கு கேட்டோம் நார்மல் செக்கப் வந்து வெயிட் வலியே அப்படின்னு சொன்னாங்க அதை பத்தி எதையும் நாங்க சொல்ல விரும்பல என்னன்னு தெரியாம என்ன நோயும் தெரியாம வந்து டாக்டர் மருந்து குடிக்க கூடாது வேறாக எங்க நண்பர் தான் ஆனாலும் வந்து அதை பத்தி சரியான அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நாங்க சொல்றோம் போயிட்டு இருக்கு ஸ்ட்ரைக் இருக்கக்கூடாதுன்னு வந்து இப்போ நாங்கள் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஃபெஃப்சி மூலமாக ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம் ஸ்ட்ரைக் இல்லாமல் பேச்சுவார்த்தை விரைந்து முடியுங்க உங்களோட கண்டிஷன்ஸில் உங்கள் மறுசீரமைப்புன்னு நீங்கள் சொன்னீங்க அது சரியானது தான் அந்த மறுசீரமைப்பை ஏற்றுக்கொண்ட தயாரிப்பாளர்களுக்கு இயக்குநர்களுக்கு நீங்கள் வந்து படத்துக்கு உண்டான இது கொடுங்க யார் யாரெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவங்க என்னைக்கு ஏற்றுக்கிறாங்களோ அன்றைக்கி நாங்கள் ஒர்க் படம் சொல்லியிருக்கோம்

அவருக்கு இந்த படம் செட்டானா அவர் படுவேன் இல்லைனா அவருக்காக ஒரு படம் பண்ண ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக சண்முக பாண்டியனை வச்சு விஜயகாந்த் சாருக்கு எப்படி பண்ணணும் அது மாதிரி ஒரு மிகச்சிறந்த படத்தை சண்முக பாண்டியன் வச்சு பண்ணுவோம் அது நன்றி கடனாகவும் இருக்கும் அதுக்கு அதுக்குண்டான வாய்ப்பும் சூழ்நிலையும் வந்தால் சந்தோஷப்படும் உங்கள் படத்தில் வருவாங்களா கிடைப்பாங்களா அப்போ நடிகையாக இருந்தாங்க அப்புறம் வந்தாங்க இப்போ வந்து அவங்க விருப்பப்பட்டா வரலாம் ஏன்னா இப்போ வந்து பார்ட் டைமாக தான் பண்ணுறாங்க அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கதையை நான் சொல்லணும் அது முடிஞ்சா வருவாங்க வாரத்துக்கு ஆறு ஏழு படம் வருது அடுத்த வாரம் கூட எட்டு மூவி வருது என்ன பேசிக்கில் வருதுன்னு அவங்களுக்கும் கேட்க எத்தனையோ டேரக்டர் வந்து இந்த ப்ராசஸே தப்புன்னு சொல்லியிருக்காங்க ஒரு இயக்குனர் சங்கத்தில் இருந்து ஒரு புக்ஸ் கவுன்சிலுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்கேல் பண்ணுங்கன்னு சொல்லறதுக்கு நீங்கள் பார்க்கலாமா ஏன் இப்போ வரைக்கும் நம்ம மறுசீரமைப்பு வரும்போது அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கும் அதாவது வந்து எந்த திரைப்படம் எப்போ வருதுங்கிற ஒரு அறிக்கை அறிவிப்பு யாருக்குமே இல்லை அது மட்டும் இல்லை ஆடியன்ஸுக்கு எங்கே ஓடுதுன்னு தெரியலன்னா பிரச்சனை இல்லை ஆனால் ப்ரொடியூசர் டைரக்டருக்கு அந்த படம் எங்கே ஓடுதுன்னு தெரியல நான் எங்கள் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டை ஒரு டைரக்ட் பண்ணார் அந்த படம் வந்தது நான் சொன்னேன் நைட் ஷோ வேண்டாம் ஏதாவது ஈவினிங் ஷோ எங்கே இருந்தால் சொல்லுவேன்னு அண்ணனை பார்த்து சொல்கிறேன்னு சொன்னார் ரெண்டு நாள் வரைக்கும் அவரால் எங்கே ஷோ ஓடுதுன்னு அவருக்கே தெரியல அவர் சொல்லி நான் போகும்போது அந்த ஷோ அங்கே இல்லை என்னப்பான்னு சொன்னேன் இல்லைன்னு நேற்று இருந்து இன்றைக்கி மாற்றிகிட்ருக்காங்க இது வந்து ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திது அதனால் வந்து அவங்க கேட்குறாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆடியன்ஸ் வரல அதனால் மாற்றிட்டு ஆடியன்ஸ் வரலன்னு மாற்றிட்டுன்ற உண்மையாக இல்லை வந்து மாற்றிட்டதால் ஆடியன்ஸ் வரலங்கிறது உண்மையாங்கிறது வந்து ஒரு ரெகுலர் ப்ராக்டிஸ் சொல்லு இந்த படம் இந்த தேட்டரில் ஓடுதுன்னு ஆடியன்ஸ் தெரிஞ்சாதான் வருவாங்க அதனால் அது மாதிரியான ப்ராக்டிஸை ப்ரொடியூசர் கவுன்சிலும் எக்ஸிகூட்டர்ஸும் கொண்டு வரணுங்கிறது உங்கள் கேள்விக்கான சினிமாலேருந்து யாராவது ஒரு பெரிய இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு பெரிய வச்சவங்கள பாராட்டுலாம் வைப்பாங்க சினிமா நடிகரான ஒரு துணை முதலமைச்சராக இருக்கு நம்ம வந்து கேள்வி கலைஞர்கள்லாம் நிறைய வச்சிருக்காங்க ஏதாவது பாராட்டுக்கலாம் ஏதாவது கிராமத்துக்கா ஏதாவது நேரில் செஞ்சுதான் நிச்சயமா அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கோம் வாழ்த்து நேர்ல தெரிவிச்சு வாழ்த்து தெரிவிக்க நேரம் கேட்டிருக்கோம் நிச்சயமா வாழ்த்து தெரிவிக்க வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக பாராட்டுவோம் எங்கள் திரைப்படத்துறையிலேருந்து ஒருத்தர் துணை முதலமைச்சரா வந்திருக்காங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்